ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் UpcomingReview பார்க்கலாம். முரளி என்ன பண்ணுறாங்க, அவங்க மாமனார்கிட்ட போயிட்டு பயங்கரமாக ஏற்றி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. என்ன மாமா நீங்கள் கோவிலில் நடிச்சிங்களே, இன்னும் கொஞ்சம் பலமாக நடிச்சிருக்கணும், ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி இப்படி சொதப்பிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை பண்ணுறது, நானும் எவ்வளோ பண்ணிட்டேன், இவன் என்ன இப்படி அடங்கப்படாரியாக இருக்கானே, இன்னும் வேறு ஏதாவது பிளான் போடணும் அப்படின்னு ரெண்டு பேரும் நல்லா பிளான் போடுறாங்க. முரளி நல்லா ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா பாட்டி வந்துட்டு ராகவிட்ட கேட்குறாங்க, என்னப்பா அபிகிட்ட கேட்டியா இல்லையா, அபி வரேன்னு சொன்னாலா இல்லையா அப்படிங்கிறாங்க. நான் எவ்வளோ சொல்லிட்டேன் பாட்டி, வர மாட்டேங்கிறா, ஏன் அத்தை அவளையே கேட்குறீங்கன்னு ஆகாஷ் அம்மா சொல்கிறாங்க. என்னை பார்த்துக்கணும், என் பொட்டிக்கையும் பார்த்துக்கணும் அவ, அதனால தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னுட்டு அஞ்சலியும் பாட்டியும் அபி வீட்டுக்கே போயிடுறாங்க. அபி வீட்டில் எல்லாருமே பாட்டியும் அஞ்சலியும் அவ்வளோ அற்புதமாக அப்படியே உபசரித்து வரவேற்கிறாங்க. நல்லா பேசுகிறாங்க, நல்லா பழகுறாங்க. பாட்டியும் அஞ்சலியும் வந்துட்டு எங்கள் அபி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, ப்ளீஸுங்க தயவு செஞ்சு எங்கள் வீட்டுக்கு அனுப்புங்க. அவள் என்ன பண்ணுறாளோ, அவள் சொந்தமாக இப்படி ப்ராடக்ட் பண்ணுற தயாரிக்கிற துணியில் என்ன லாபம் வருதோ அவளுக்கு பாதி தந்துடுறோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அன்பாக இருப்போம் அப்படிங்கிறாங்க. அவங்களும் அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்க, எங்கள் பொண்ணு உங்கள் மேலே பிரியமாக இருக்கான்னு பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. அடுத்து வந்து மாட்டேன்னு அப்படியே உறுதியாக சொல்லிடுறாங்க, எங்கள் பொண்ணு அங்கே வரமாட்டா அப்படின்ட்டு. ஆனால் அபி அணுகிட்ட சொல்கிறாங்க, நான் போகலான்னு இருக்கேன். ஏண்டி அங்கே போக நினைக்கிற, உங்கள் கல்யாணத்துக்காகத்தான் நான் அங்கே போக வர டச்சிங்கில் இருந்தால் தானே ஆகாஷ் சாருக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஏதோ பண்ணுடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் போய் பாட்டியும் அஞ்சலியும் சொல்லிடுறாங்க, ராகவ் அவங்க மாட்டேன்ட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராகவ் என்ன பண்ணுறாங்க, அப்படி குறுக்கால போய் அபியை மறிக்கிறாங்க. அவங்க பச்சி தின்னுட்டு இருக்காங்க. அபி போயிட்டு, ஏன் அபி நீ கொஞ்சம் கூட உனக்கு இதே இல்லையா, இடியட் அப்படின்னு திட்டுறாங்களா. இந்த மாதிரி நீங்கள் திட்டாதீங்க, நீங்கள் திட்ட திட்ட தான் எனக்கு கோவமாக வருது அப்படின்னு அபி மனசில் நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்காமல் போகிற காரணம் நீயாத்தான் இருப்ப, அப்போ நீங்கள் தான் காரணமாக இருப்பேன்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும் அப்படின்னு செம்மையாக கத்துறாங்க அபி. ரெண்டு பேருக்குமே சண்டை நடக்குது, வாக்குவாதம் வருது. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகணும்னு நினச்சினா நீ வந்து பொட்டிக்கு பண்ணு, நான் ஒன்றும் ஆசைப்படலை, இப்போ ஏதாவது இறுதி ஏதாவது பிரச்சனை வந்துச்சா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க இப்படி காரியம் ஆகணும் அன்பா அபி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து பொட்டிக்கு வையின்னு சொல்லணும் அப்படிங்கிறாங்க. உடனே அபி அப்படிங்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டு சொல்லுங்க, சரின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. சரின்னு சம்மதிக்கிறாங்க. நான் வர்றேன் சம்மதிக்கிறேன்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைக்கு போக போகிறோம் அபி அங்கே ராக வீட்டுக்குன்னு சொல்கிறாங்க. வீட்டில் முரளி செம்ம காண்டாகிறாங்க. என்ன நீங்கள் அவங்க அவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க, அவங்க பணம் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் போயிடுவீங்களா அப்படின்னு மிருகம் மாதிரி இப்படி முறைக்கிறாங்களா. அப்படியே அபி அனு எல்லாரும் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. என்ன இந்த மனுஷன் இப்படியெல்லாம் கத்துறானே அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.